எனக்கு அதை நான் இன்னைக்கு தான் நான் நேரில் பார்த்தேங்கண்ணா. திருட வந்தால் இப்படி தான் வருவானுங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. வெளியில இனிமேல் யார் எங்கே போனாலும் இனிமேல் வந்து கோல்டு போட்டு போகக்கூடாதுக்கு.
நியூஸ்ல எடுத்து போட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கோல்டே போட்டு போகக்கூடாதுக்கு. ஆத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் நியரஸ்டா? இல்லைங்கண்ணா, எங்களுக்கு பெரம்பலூர் தாங்கண்ணா, பெரம்பலூர் தான். வலிமை அஜித் மூவி. ஆமாம் ஆதிமா, ஐயோயோ ஆதிமா, நான் இன்னைக்கு தான் ஆதிமா பார்த்தேன்.
ஆமாம்மா, வலிமை அஜித் மூவில இதே மாதிரி தான் நடக்கும்.
ஆ
ரேஸ் பைக்கை வச்சுக்கிட்டு இது செயினை திருத்திட்டு போயிடுவாங்க.
ஆ
அதுக்குன்னு ஒரு 50 பேர் இருப்பானுங்க கேங்கா.
அப்படியா?
கேங்கில் சுற்றுவானுங்க. ஒருத்தன் வந்து தலைவன் இருப்பான்.
ஆ
இவன் வந்து செயின் எடுத்து போய் அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. அவன் வந்து மாதம் மாதம் இவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்துருவான்.
அடா போவீங்களா? ஷோ அப்பா, யார் போனாலும் இனிமேல் வந்து வெளியில் போகும்போது இனிமேல் வந்து கோல்டை போட்டு போகாதீங்க.
அந்த படம் ஒரு வரைக்கும் ஒழுங்காக பார்த்ததில்ல.
இனிமேல் கயிறை செவடின்னு ஒரு மஞ்சள் கயிறை எடுத்து கழுத்தில் போட்டு போயிட மாட்டேங்கண்ணா. இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா திருட்டு பாயில எப்படி அலையிறானுங்க பாருங்க. உங்கள் ஏரியா நேம் என்ன அண்ணா? லைவ்ல வேணாம் அண்ணா, போயிட்டு அண்ணா, சரிங்களா? லைவ்ல வேணாம்,
ஃபோன் பண்ணி கேளுங்க, சொல்கிறோம்.
லைவ்ல வேணாம் அண்ணா. எஸ் சிஸ்டர், அப்படியே ஆதிமா அதை தம்பி கூட சொல்கிறான். ம் okay, understand Revathi. Okay Peter அண்ணா, நம்ம பேசிக்கலாம் அண்ணா, சரிங்களா? அந்த நடுக்கத்துல தான் போய் வீட்லயே அங்கவே உட்காந்துருந்தேன். எனக்கு ரொம்ப பயமா போயிடுச்சு பீட்டர் அண்ணா, அப்பா ரொம்ப பயமாயிடுச்சு இன்னைக்கு. இங்கே மேக்சிமம் நான் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன். இன்னைக்கு தான் வெளியவே போனேன். இன்னைக்கு தான் ஊருக்கு போனே போனேன். இங்கே இருக்கவங்களாம் கொஞ்சம் சொல்லி வைக்கணும், நானும் கொஞ்சம் சொல்லி வைக்கணும், கொஞ்சம் பார்த்து எல்லாம் உஷாராக இருங்கன்னு சொல்லி வைக்கணும். இங்கே கனடாவில் அது நார்மல். அப்படியா Peter Anna? Thank you, thank you Peter அண்ணா. நன்றி பீட்டர் அண்ணா,
சொன்னெல்லாம் அங்கே போய்
நன்றி பீட்டர் அண்ணா. ஆ என்னது?
அங்கே போய்
ஆ எப்படிம்மா ஆதிரா அங்கே மட்டும் எப்படிம்மா ஆதி, அங்கே மட்டும் எப்படி? அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்களா?
அது நார்மல் தான். அவங்க பாட்டு அடுத்து போயிடுவாங்க.
ஆ
அதுதானே உன் தொழிலே.
நன்றி நன்றி சொல்றாரு பீட்டர் அண்ணாவுக்கு.
வணக்கம் அக்கா, வாங்க சதீஷ் ப்ரோ வாங்க. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே ராபரி நடக்கும் சிஸ்டர். அப்படியா? ஐயோ அம்மா, உண்மையாவுமா? ஹவார்ஸ் தெரியாது, சொல்லு என்ன?
ராபர்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியுமா? அதுக்கு ராபர்னா இங்க பேங்க்ல போயிட்டு துப்பாக்கி வச்சு மிரட்டி பணம் கேட்பானுங்க.
அப்படியா?
ராபரி.
ஹவார் சங்கரன் ப்ரோ இந்த எங்கேயோ ஒரு 5 மினிட்ஸ்ல கொஞ்ச நேரத்தில் வந்துறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. வெயிட் வந்துறேன்னு சொல்லியிருக்காரு பீட்டர்னா.
உடனே ராபரியான்னு சொன்னேன்னு ஓ அப்படியான்னு கேக்குறது தெரியாமையே.
பிரின்சஸ் ப்ரோ வரலையா? இன்னும் வரலையா அண்ணா? இன்னும் வரல அண்ணா.
Robbery robbery.
I am fine. Okay okay Sathish, okay bro. சாப்பிட்டீங்களா ப்ரோ?
நான் சொன்னது கரெக்டானு கேளு.
பெயிண்டிங் நண்பா ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பா? சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பீட்டர் அண்ணா என்ன சாப்பிடலையா? பீட்டர் அண்ணா சாப்பிட்டீங்களா? பீட்டர் அண்ணா கன் ஷூட்டெல்லாம் நடக்கும். அதை தான் கிஷோர் சொல்கிறான். அப்படியாம்மா? ஐயோ ஆதிமா, இதெல்லாம் நம்ம கேட்கவே பயமா இருக்கு ஆதிமா. முதல்ல இதெல்லாம் வந்து தவிர்க்கணும்.
வெளிநாட்டுலலாம் இதுதான் நடக்குமா?
சாப்பிட்டேன் அக்கா தோசை. அப்படியாம்மா? ஓ அப்படியா? ஓகே ஓகே சதீஷ் தம்பி, ஓகே கண்ணா, ஓகே ஓகே சூப்பர் கண்ணா. இல்லை நிறைய இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குமா. எனக்கு இது இன்னைக்கு தான் நேரில் பார்த்தேன். கொஞ்சம் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு அதை பார்த்ததுலேருந்தே. கொஞ்சம் எல்லாம் உஷாராக இருங்க, அவ்வளோதான். வெளில போனாங்கன்னா கொஞ்சம் இந்த கோல்டெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. செவனியும் ஒரு மஞ்சள் கயிறை மட்டும் போட்டுட்டு போனாவே சேஃப்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நேரில் பார்த்தாச்சு, அதுலேருந்தே கொஞ்சம் எனக்கு பயம் வந்துருச்சு.
ஆமா, காசுல இருந்து புடிங்கிட்டு போக மாட்டாங்க.
சரிங்களா? கிஷோ
காசுல இருந்து.
காதுலேருந்து பிடிக்கிட்டு போவானுங்க. இதை பிடிக்கிட்டு போய் என்ன பண்ண போறானுங்க? அதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுப்பாங்களா? ஹாய் அக்கா, ரொம்ப அழகா இருக்கீங்களா? இசக்கி லக்ஷ்மணன் மாமா இன்னைக்கு ஜாலியா பாட்டு பாடி இருப்பாங்க. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு. அப்படிலாம் இல்லை, அவர் தான் அழைக்க வந்தார் பீட்டரனா. அவர்.